வணக்கம் நண்பர்களே. சரயு நதியோட வெள்ளம் எப்படி எல்லா இடத்துலையும் பரவி இருக்குன்னு கம்பர் சொல்ற அழகை பாருங்க. அந்த காலத்துல கோசல நாடு செழிப்பா இருக்கு. அந்த நாட்டோட உயிர் நாடியா சரயு நதி ஓடுது. அந்த நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த வெள்ளம் எங்கெல்லாம் போகுது தெரியுமா? அதைத்தான் கம்பர் இந்த பாட்டுல சொல்றார்.
தாதுகு சோலைதோறும் சண்பகக் காடுதோறும் போதவிழ் பொய்கைதோறும் புதுமணல் தடங்கள்தோறும் மாதவி வேலிப் பூக வனம்தொறும் வயல்கள்தோறும் ஓதிய உடம்புதோறும் உயிரென உலாயதன்றே.
இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். தாது உகு சோலைதோறும் அப்படின்னா, தாதுன்னா மகரந்தம், பூக்கள்ல இருக்கிற அந்த பொடி. அந்த மகரந்த பொடி சிதறி கிடக்கிற சோலைகள்ல எல்லாம் தண்ணி போகுதாம். என்ன ஒரு கற்பனை! சண்பக காடுதோறும், சண்பக மரம் நிறைய இருக்கிற காடுகளுக்குள்ளேயும் வெள்ளம் புகுந்து விளையாடுது. போது அவிழ் பொய்கை தோறும், போதுனா மொட்டு, மொட்டுக்கள் இப்போதான் மலர்ந்துகிட்டு இருக்கிற அழகான பொய்கை, அங்கேயும் தண்ணி போகுது. புது மணல் தடங்கள் தோறும், தடாகம்னா குளம், புதுசா மணல் பரப்பின குளங்கள்லையும் தண்ணி நிரம்பி வழியுது. மாதவி வேலி பூக வனம் தோறும், மாதவினா குருக்கத்தி கொடி, குருக்கத்தி கொடி வேலியா படர்ந்திருக்கிற கமுகுன் தோப்பு, அங்கேயும் தண்ணி ஓடுது. வயல்கள் தோறும் நெல் விளையிற வயல்கள்ல எல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்கு. கடைசியா ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே. இதுதான் பாட்டோட உச்சம். உடம்பு வேற வேறையா இருந்தாலும் உயிர் ஒண்ணுதான் இல்லையா? அதே மாதிரி சரயுவோட தண்ணி வேற வேற இடங்கள்ல இருந்தாலும் அது ஒண்ணுதான். எல்லா இடத்துக்கும் உயிர் கொடுக்கிற மாதிரி சரயுவும் எல்லா இடத்துக்கும் செழிப்பை கொடுக்குது. கம்பர் என்ன அழகா உவமை சொல்றார் பாருங்க. உயிர் எப்படி எல்லா உடம்புலையும் இருக்கோ அப்படி சரயுவோட வெள்ளம் எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த உவமை மூலமா கம்பர் ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒன்னு, சரயு நதியோட பெருமை. இன்னொன்னு, ஆத்மா பரமாத்மா தத்துவம். அதாவது உயிர் ஒண்ணுதான், அது வேற வேற உடல்கள்ல வாழுது. கம்பரோட கற்பனை திறனையும் வார்த்தை ஜாலத்தையும் என்னன்னு சொல்றது. ஒரு சாதாரண ஆத்து வெள்ளத்தை ஒரு பெரிய தத்துவத்தோட இணைச்சு சொல்லியிருக்காரு. இதை படிக்கும்போது நாமளே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லையா? இந்த பாட்டோட ஆற்று படலம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நாட்டுப்படலம். ரெடியா நண்பர்களே? மறக்காம உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கமெண்ட்ல சொல்லுங்க.